அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான traditional cake recipe தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊரில் இது முட்டடைன்னு சொல்லுவாங்க. இந்த முட்டடை பண்ணுறதுக்கு 4 முட்டை, பிஞ்ச் உப்பு, 200 கிராம் அளவுக்கு சர்க்கரை, ஒரு தேங்காயிலேருந்து எடுத்த கெட்டிப்பால், அப்புறமா வந்துட்டு வறுத்த பச்சரிசி மாவு கால் படி எடுத்திருக்கேன். இது கரெக்டான அளவுக்கு, இந்த அளவில் பண்ணும்போது உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். நம்ம மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி கடாயை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம் 10 மினிட்ஸ்க்கு. இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டாண்ட் இல்லைன்னா ஏதாவது பாத்திரம் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மூடி போட்டு ப்ரீ ஹீட் பண்ணிடலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். நம்ம மாவு ரெடி பண்ணுற வரைக்கும் இது கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணிக்கலாம். அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் 4 முட்டையுமே உடச்சி ஊற்றிக்கலாம். அது கூடவே எடுத்து வச்சிருந்த சர்க்கரையும் சேர்த்துட்டு பிஞ்ச் உப்பும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் 2 நிமிஷம் போல் நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க பீட்டரால். பீட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் மத்தால கடைஞ்சிக்கலாம். கரெக்டாக 2 நிமிஷம் பீட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நல்லா நுர பொங்கி கிடைக்கும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா நுர பொங்கி இருக்கணும். இந்த அளவுக்கு முட்டையும் சர்க்கரையும் நல்லா அடித்ததுக்கப்புறமா இது கூட நம்ம எடுத்து வச்சுருந்த தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். கெட்டியான தேங்காய் பால் தான் சேர்க்கணும், தண்ணியை சேர்த்துறாதீங்க. கெட்டி பால் மட்டும் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்துட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க மாவையுமே சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துட்டு பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இதேமாரி நல்லா 3 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கணும். குழந்தைங்க இப்போ லீவில் இருக்கிறதுனால ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்கும்போது நம்ம ஈஸியாக ஹெல்த்தியாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க மட்டும் இல்லாமல் பெரியவங்களுமே விரும்பி சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு கேக் தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். 3 நிமிஷம் பீட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி இருக்கும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இந்த அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கேக் டின் எடுத்துக்கலாம். நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரம் கூட எடுத்துக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு சேர்த்துக்கலாம். பாதி அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு டேப் பண்ணி விட்டுருங்க, ஏர் பபிள்ஸ் எதுவும் இல்லாமல்.
இப்போ நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்க கடாயில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் பேட்டரை வச்சிடலாம். வச்சுட்டு மூடி போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நம்ம வச்சுக்கலாம். இதே மாதிரியே மீதம் இருக்க மாவையும் கடாயில் வச்சுட்டு சின்ன டின் வச்சு அதில் ஊற்றிக்கலாம். இப்போ அதையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே ஒரு வெயிட் வச்சு வச்சிடலாம். இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து வைக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக வெந்துடும். ஒரே கேக் டின்னில் பெருசாக வச்சிட்டிங்க அப்படின்னா வேகிறதுக்கு டைம் ஆகும். இப்போ ஒரு 30 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இடையில 20 நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், வேகாமல் இருந்தது. இப்போ கரெக்டாக அரை மணி நேரத்தில் நமக்கு கேக் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம கேக் வெந்திருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கத்தியை லைட்டாக இன்செர்ட் பண்ணிவிட்டு இப்படி குத்தி எடுத்து பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வரணும். இப்போ நமக்கு கேக் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கடாயிலேருந்து நம்ம கேக் பேட்டரை எடுத்துகிட்டு ஆறுனதுக்கப்புறமா பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ஆறிடுச்சு, நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக ஹெல்த்தியான முட்டடை ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டடை எங்கள் ஊரில் ரொம்பவே ஸ்பெஷல். திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படின்னா இந்த கேக்கு தான் பண்ணுவாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இதுதான் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ நம்ம கேக்கை கட் பண்ணிடலாம். கட் பண்ணி காட்டுறேன், செம்ம சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். இது கூடவே நீங்கள் சைட் டிஷ்ஷாக ஒரு வாழைப்பழம் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு மோஸ்ட்லி எங்கள் ஊரில் வந்துட்டு முட்டடை செஞ்சால் ஒரு வாழைப்பழம் வச்சுப்பாங்க. வாழைப்பழம் தான் டீ, வாழைப்பழம், அப்புறம் முட்டடை, இதுதான் சர்வ் பண்ணுவாங்க. யாருக்கெல்லாம் இந்த முட்டடை ரெசிபி பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த ரெசிபி கேள்விப்படுறோம் அப்படின்னு சொல்கிறவங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து நம்ம ரெண்டாவது கேக்கையுமே பிளேட்டில் மாற்றியாச்சு. இது நல்லா பெருசாக நமக்கு கிடச்சிருக்கு. சின்ன டின்னில் ஃபுல்லாக ஊற்றுனனால நமக்கு இவ்வளோ பெருசாக வந்திருக்கு பாருங்கள். செம்ம சாஃப்டாக சூப்பரான ஸ்பாஞ்சியான முட்டடை கேக் தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. நம்ம சேனலில் இதே மாதிரி அரிசி மாவு வச்சு பண்ணுற மாதிரி ஈஸியான மிஷினோட பாரம்பரியமான கிண்ணி பரியாரம் ரெசிபிலாம் போட்டிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thanks for வாட்சிங்.